ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் லேட்டஸ்ட் தமிழ் மூவிஸோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் OTT release தரமான படங்கள் சம்பவங்கள் செய்ய காத்திருக்கிறது. தியேட்டருக்கு போய் படம் பார்ப்பது ஒரு அனுபவம் என்றால், வீட்டிற்குள் அமைதியாக உட்கார்ந்து குடும்பத்தோடு ஒரு நல்ல படத்தை பார்ப்பது என்பது மேலும் சிறந்த நல்ல அனுபவம். அப்படி OTT தளங்களில் படம் பார்க்க விரும்புபவர்கள் இந்த படத்தை எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாரம் நெட்ஃப்ளிக்ஸ் தளத்தில் தெலுங்கு படமான கிங் ஆஃப் கோதாவரி, இந்தியில் Maharaj, Aapank Arctic, Agents of Mystery, Tell Them You Love Me, Nightmares and Daydream series போன்ற படங்கள் ரிலீஸ் செய்யப்படுகின்றன. ZEE5 தளத்தில் பருவு என்னும் தெலுங்கு ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறது. இதில் நிவேதா பெத்ராஜ் முக்கிய கேரக்டரில் நடித்திருக்கிறார். மேலும் லவ் கி அரேஞ்ச் மேரேஜ் என்னும் ஹிந்தி படமும் ரிலீஸ் செய்யப்படுகிறது. அதே மாதிரி ஆஹா தமிழ் OTT தளத்தில் சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் வெளியாகி நல்ல விமர்சனத்தை பெற்று குரங்கு பெடல் படம் நாளை ரிலீஸ் ஆகிறது. அது மட்டுமல்ல, டியர் நானா, பாரிஜாத பருவம் என்னும் தெலுங்கு படங்களும் ரிலீஸ் செய்யப்படுகிறது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.